மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான். அவ்விருவரும் ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவரிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அத்தகைய இறைவனை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் நம்மை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். இதனால் அல்லாஹு தாலா நம்முடைய செயல்களை சீராக்குவான், நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள். வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வேதத்தின் வசனங்கள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் இவையெல்லாம் புதியதாக உண்டாக்கப்பட்டதோ அவை அனைத்தும் பிதுஆ, ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு, அந்த வழிகேடு நாளை மறுமையில் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற செய்தி நினைவுபடுத்தியவனாகவும், நம்முடைய இறைவன் நம்மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகையை அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தவாறு அமைத்துக் கொள்வதற்காக இங்கு ஒன்று குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தனமாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில் கூறுகிறான், ஃபஸாக்கிர், நபியே நீங்கள் இந்த மக்களுக்கு நினைவூட்டுவீராக. ஃபஇன்ன சிக்ரா, அந்த நினைவூட்டலானது தன்ஃபவுல் முமினீன், உண்மையாக யார் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இறை பயத்தை கூடுதலாக தரும். அல்லாஹ் சொல்கிறாங்க, நபியே நீங்கள் மக்களிடத்தில் நினைவுபடுத்துங்க. அல்லாஹ்வுடைய வசனங்களை எல்லாம் நினைவுபடுத்தும் பொழுது அந்த நினைவுபடுத்துகின்ற அந்த செய்தி இருக்குல்லவா, அது மூமின்களுடைய உள்ளத்திலேயே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இறை அச்சத்தை கொடுக்கும் என்கின்ற சொல்லியிருக்கிறான். அதன் அடிப்படையில் கூடுதலாக அதையும் நினைவுபடுத்திவிட்டு என்னுடைய உரைக்கு செல்கின்றேன். இன்று நமக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு என்ன என்று சொன்னால், மனிதன் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன. ஏன் இது மாதிரியான தலைப்புகள் தரப்படுகிறது என்று சொன்னால், இன்று இந்த உலகிலே நாம் வாழும் பொழுது ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது, அல்லாஹ் நம்மை இந்த உலகில் எதற்காக படைத்தான் என்பதை கூட மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவருக்குமே தெரியும் அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்தான் சொன்னாக்கா அழகாக சொல்லுவோம், அல்லசி கலக்கல் மௌத் வல் அயாத், என்னுடைய இறைவன் என்னை படைச்சது தெரியுமா, படைச்சது தெரியுமா, வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கான். லி எபுலோன்னக்கும் ஐயக்கும் அக்சனு அமலா, உங்களிலேயே நல்ல செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக. வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. என்னை இந்த உலகிலே அல்லாஹ் படைச்சிருக்கிறான், என்னுடைய உள்ளத்துல ஈமானை தந்திருக்கான் என்று சொன்னால் எந்த ஒரு காரணமும் கிடையாதுங்க. ஒரே காரணம் தான், நாளைக்கு நான் விசாரிக்கும் பொழுது உன்னிடத்துல நல்ல செயல்கள், நல்ல காரியங்கள், நல்ல அமல்கள் எவ்வளவு இருந்தது.
அந்த நல்ல அமல்கள் எவ்வளவு இருக்குதோ அதற்கான கூலியை கொடுப்போம்பா என்பதை அல்லாஹ் தாலா பகிரங்கமாக சொல்லியாச்சு. நாம் எல்லாருமே படைக்கப்படுவதற்கு அவனை வணங்குவதற்காக, நல்ல அமல்கள் செய்வதற்காக. ஆனால் அந்த நல்ல அமல்கள், நல்ல அறங்கள் நம்மிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது? நாம் எந்த அளவுக்கு இந்த உலகிலே அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கோம் தெரியுமா? நம்ம நினைச்சிருக்கிறோம் நமக்கு இந்த உலகத்தில் எதுவும் தேவை கிடையாது. ஏன்? நாம் சம்பாதிக்கிறோம்ப்பா, நம்ம இடத்துல பொருளாதாரம் இருக்குப்பா, இதை வைத்துக்கொண்டு நமக்கு என்ன தேவையோ நாம் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் இந்த மக்களுக்கு குர்ஆன் நினைவுபடுத்துகிறான், யா ஐயுவன்னாஸ், மனிதர்களே என்று அழைத்து அல்லாஹ் சொல்றான், அல் கரும் இல்லல்லா, நீங்கள் அல்லாஹ்விடம் தேவை உடையவர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்விடம் தேவை உடையவர்கள். அல்லாஹ் மேலும் சொல்கின்றான், வல்லாஹ் ஹுவ, ஆனால் எனக்கு எந்த தேவையும் கிடையாது, எனக்கு எதுவுமே தேவை கிடையாதுப்பா. நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் கிடையாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன தேவை சிந்திச்சு பாருங்க. நம்ம யோசனை பண்ணிப்போமா, இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், நமக்கு என்ன தேவையா இருக்குது? அத்தியாவசிய தேவை என்ன சொன்னாக்கா, நீர் வேண்டும், உணவு வேண்டும், வெளிச்சம் வேண்டும். இவையெல்லாம் இருந்தால் தான் ஒன்று பருகி நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நடக்க முடியும். நம் கண் இருக்கு இல்லைங்களா, இந்த கண்ணை கொண்டு அடுத்தவர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வெளிச்சம் வேண்டும். அந்த வெளிச்சம் இல்லை என்று சொன்னால் பார்க்க முடியாது. எல்லாமே பலவீனமாக கொடுக்கப்பட்டுள்ளோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் எல்லாம் படைச்சு வச்சுட்டான், உனக்கு எந்த சிரமமும் கிடையாதுப்பா, நான் ஒன்று படைச்சிருக்கேன், என்னை வணங்குன்னு சொல்கிறான். எதற்காக அவன் படைச்சேன் அதையும் சொல்லியாச்சு. ஆனால் நம்ம இந்த உலகத்தில் நம்மகிட்ட எல்லாமே இருக்குப்பா, அல்லாஹ்வோட உதவி தேவையில்லை என்பதை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் சூரியன் ஒதுக்கலையா, இந்த உலகத்தில் வெளிச்சம் கரண்ட் இல்லையா, நம்மளால் அடுத்தவங்க பார்க்க முடியாதுங்க. இந்த காற்று இல்லையா, அவங்க என்ன பேசுறாங்க என்பதை நம்மால் கேட்க முடியாதுங்க. நாம் உயிர் வாழ வேண்டும் என்றால் சுவாசிக்க காற்று வேண்டும். அந்த காற்றெல்லாம் நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உயிர் வாழவே முடியாது. அல்லாஹ் சிம்பிள் நினைவுபடுத்துறான்பா, நான் தேவைகள் அற்றவன்பா. அடுத்ததா சொல்றான், நீங்கள் எல்லாம் தேவை உடையவர்கள், நான் நாடி இவையெல்லாம் நிறுத்தினாக்கா என்ன பண்ணுவீங்க? இந்த உலகத்தில் ஒன்று எல்லாமே இருக்குன்னு நினைச்சிருக்கிறியா? காசு இருக்குதா, எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறியாப்பா? அது கிடையாது. ஒரு நாள் என்னிடத்துல நீ வர வேண்டி இருக்கும் என்பதை நீ யோசிச்சு பார்க்குறியா? அல்லாஹ் மேலும் சொல்றாங்க, குல் யா ஐயுவன்னாஸ், நபியே மக்கள்கிட்ட சொல்லுங்க, என்ன மனிதனே, கது ஜாஹாக்கும் அக், உன்னிடத்துல உண்மை வந்து விட்டது. அல்லாஹ் சொல்லும் பொழுது மனிதனே என்று அழைத்து சொல்றான், உன்னிடத்துல உண்மை வந்துருச்சுப்பா. என்ன? வேதம் வந்திருக்குதுங்க. இந்த உலகிலேயே உண்மை என்று சொன்னால் வேதத்தை தவிர வேறு ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை தவிர உண்மையான விஷயம் என்று சொன்னா, அக்கு என்று சொன்னா அதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ் சொல்லும்போது முஸ்லீம்களை பார்த்து சொல்லல, அல்லாஹ் சொல்றான், நாஸ் மனிதர்களே, உங்களிடத்துல உண்மை வந்துருச்சுப்பா, அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஆனா இன்று நாம் என்ன பண்றோம்? எதுப்பா உண்மை? ஏதோ பயான சொல்லுவாங்க, நம்ம பாட்டு கேட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கிறான், நமக்கான ஒரு சில கடமைகள் வச்சிருக்கிறான், இந்த ஜும்மா தொழுகைன்னு வச்சிருக்கிறான், கடமைக்கு நம்ம நிறைவேற்றுறதுக்காக வரோம். இந்த நேரத்தில் நீ அக்கம் பக்கம் பேசாதப்பா, பேசினாக்கா உன் தொழுகை வீணாருன்னு சொல்லி உரை சொல்லப்படுகின்ற இந்த நேரத்தில் எந்த செய்தி நமக்கு சொல்லப்படுகிறதோ அதை செவித்தாழ்த்தி கேளு, அதனால உனக்கு இறைச்சம் வரும் என்று சொல்லி அல்லாஹ் நினைவுபடுத்துறான்.
நம்ம நினைக்கிறோம் யாருக்கோ சொல்றாங்கப்பா, யாருக்கோ நடக்குதுப்பா, நம்ம என்ன வந்தோமா, உட்காந்தோமா, தொழுதோமா, முடிச்சோமா, போனோமா என்று சொல்லி அலட்சியமாக நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், உன்னிடத்துல உண்மை வந்துருச்சுப்பா, அந்த உண்மையை நீ பற்றி பிடித்துக்கொள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் மேலும் சொல்கின்றான், ஃபமன் ஆத்தா ஃபஇன்னம எதையும், நீ அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்வழி நடந்தாக்கா அது அல்லாஹ்வுக்காக கிடையாது. நீ இந்த ஈமான் இருக்கிற ஈமான்ல நீ கடைபிடிக்கிற அல்லாஹ்வுக்காக தொழுகைக்கு வர எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக பண்றேன்னு வச்சுக்கோவேன், அது எந்த ஒரு குறையும் இல்லை என்றால் அது அல்லாஹ்விற்காக கிடையாது, உங்களுக்காக. அல்லாஹ் சொல்லுவது, நீங்க இந்த மார்க்கத்துல சரியாக இருந்தாக்கா அல்லாஹ்வுக்கு கிடையாதுங்க. அல்லாஹ்வுக்கு நீ தொலை வந்தா, நம்ம தொலை வந்தா என்ன, வராட்டி என்ன, அல்லாஹ் ஒரு தர்ஜா குறைய போதா? நம்ம அல்லாஹ்வுக்காக பொய் சொல்லாம இருக்கிறோம், நேர்மையா இருந்தாக்கா அல்லாஹ் தர்ஜா கூட போதா? எதுவுமே கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீ நேரா நடந்தாக்கா உனக்கு தான், நீ வழி மாறி போறியா அதனால் ஏற்படுகின்ற தீங்கும் உனக்கு தான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். வமா அன்ன அலைக்கும், அல்லாஹ் மிக அழகை சொல்லி முடிச்சுட்டா, நீங்கள் அவர்கள் மீது பொறுப்பாளி அல்ல. சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிருங்க. முகமதே, அந்த மக்கள் சொல்லுங்க, உங்களிடத்துல உண்மை வந்துச்சுப்பா, அக்கு வந்துருச்சு, நீ நேர்வழி நடந்தா நட, நடக்கலையா வழி மாறி போறியா, கெட்டு போறியா கெட்டுப்போ, அவன் மீது நீ பொறுப்பாளி அல்லப்பா, நீ கவலைப்படாத. அல்லாஹ் எதுன்னு சொல்றான் தெரியுமா? மனிதர்களுக்காக நமக்கு அல்லாஹ் மார்க்கத்தை கொடுத்துட்டான், தெளிவான அக்கை கொடுத்துட்டான். இந்த அக்கை வைத்துக்கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வோமையானால், நம்ம நேரில் நடந்தோமையானால் அந்த வெற்றி இருக்கலையா நமக்கு மறுமையில கிடைக்கும். இந்த யார் என்ன சொன்னா என்னங்க, நமக்கு என்ன அவங்க சொல்லுவாங்க, நம்ம வேலை பார்ப்போம், நம்ம பார்ப்போம், நம்முடைய வேலை பார்ப்போம்னு சொல்லி அலட்சியமாக நடப்போமையானால், வழிகட்டு போவோமையானால் அந்த கெடுதி அவனுக்கு தான், உனக்கு கிடையாதுப்பா என்று சொல்லி அல்லாஹ் நினைவுபடுத்துறான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த உலகத்தில் என்ன நடக்கும்? எல்லாம் இயல்பாக இருக்குதுங்க. என்ன ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சாக்க பிள்ளைகள் வந்துடுது, அந்த பிள்ளைகள் மாதிரி நாம வந்துட்டோம், நமக்கு பிள்ளைகள் வரும் என்று ஒரு அலட்சியமான கணக்கிலே வந்து போயிட்டே இருக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் களிமண்ணால் படைத்தானோ, எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் களிமண்ணால் படைத்து அதற்கு உயிர் கொடுத்தானோ அந்த இறைவன் தான் என்னை படைத்திருக்கிறான், நம்மளை படைத்திருக்கிறான். நம்ம நினைச்சிருக்கோங்க, எங்க அப்பா அம்மா என்னை பெற்றுட்டாங்க, என்ன இந்த உலகத்தில் வாழ வச்சது யாரு? எங்க அப்பா அம்மாங்க. எனக்கு சோறு கொடுக்குற யாரு? எங்க அப்பா அம்மாங்க. நிச்சயம் கிடையாது. எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் கரங்களால் படைத்து உயிர் கொடுத்தானோ அந்த இறைவன் தான் என்னை படைச்சிருக்கிறான். அல்லாஹ் சொல்லும் பொழுது உவல்லதீன கலக்க மின் சர்ரி, நபியே நீங்க சொல்லுங்க, அவன் உங்களை களிமண்ணால் படைத்திருக்கிறான். மேலும் சொல்லும் பொழுது யா ஐயுவன் நாஸ், மனிதனே, இன்ன கலக்கனாக்கும் மின் சக்கரி, அவன் தான் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து உங்களை படைத்திருக்கிறான். இந்த வார்த்தையை பாருங்க, உங்க பெற்றோர்களை படைக்கல, உங்க அப்பா அம்மா படைக்கல, நீங்களும் யாரையும் படைக்க மாட்டீங்க, உங்கள் அனைவரையும் படைத்தது உங்கள் ரப்புல் ஆலமீன். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே நம்முடைய பயம் இறைச்சம் என்பது தானா வந்துடும். நம்ம நினைக்கிறோம் இது எல்லாம் இயல்பா காலம் காலமாக காலம் காலமாக வம்சாவளியாக வந்து கொண்டே இருக்கிறதுனால அல்லாஹ் சிந்திக்கிறது இல்லைங்க. நான் இன்னைக்கு இங்க எப்படி இருக்கிறேன், என் கரங்களை பார்க்கும்போது இந்த தோல் எப்படி இருக்குது, ஒரு ஊசி குத்துனா ரத்தம் வருது, எப்படி வருது, அந்த ரத்தம் உள்ள யார் வச்சிருக்கிறா, நம்ம பார்க்கிற பார்வை இதெல்லாம் எங்கிருந்து வந்தது, இவையெல்லாம் ஒரு மனிதனால் படைக்க முடியாது என்ற சிந்தனை இருக்கிறதா? அப்படிலாம் சிந்திச்சு பார்த்தாக்கா என்னை படைச்ச இறைவன் உண்மையிலேயே அல்லாஹ் தான் என்று சொல்லி அல்லாஹ்வின் பாதையில ஓடோடி ஓடி வருவோமே.
நம்ம எண்ணம் அந்த மாதிரி இருக்குதா? அல்லாஹ் சொல்றா, ஒரு மனிதனா சொல்றா, சிந்திச்சு பாருப்பா, யோசனை பண்ணி பாருப்பா, இந்த உலகத்துல நீ எதற்காக வந்த சிந்திச்சு பாருன்னு சொல்றான். அஃபலா தாக்கிலோன், சிந்திக்க மாட்டாயா? உன் உள்ளத்துல சிந்திக்காம இருக்கிறதுக்கு பூட்டு போட வச்சிருக்கியான்னு கேட்கும் பொழுது நம்ம எப்படி அலட்சியமா இருக்கிறோம்? முதல்ல நம்ம உணர வேண்டியது, நம்மை படைச்சவன் யார், நம்ம எதற்காக படைச்சிருக்கிறான்? இந்த உலகத்தை ஏதோ நம்ம இஷ்டத்தை படைச்சு விட்டுட்டு நீ வாழ்ந்துக்கப்பா, சம்பாதிக்கியா, செலவு பண்ணிக்கப்பா என்று நம்முடைய சுய விருப்பத்திற்காக நிச்சயமாக அதுதான் நம்ம படைக்கல. ஒரு நாள் மரணம் வரும், அன்று அல்லாஹ் விசாரிப்பானே, எப்பா உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தனே, இந்த உலகத்தில் வாழ்ந்த இல்லையா, என்ன செஞ்சேன்னு கேட்கும் பொழுது சிந்திச்சு பாருங்க. ஒண்ணுமே வேணாங்க, நம்ம ஒரு அடுத்த கட்டத்தை சிந்திப்போம். நாம இப்போ மனுஷன் மைதானத்தில் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை மௌத்தாகி நம்ம நினச்சி பாருங்களேன், நம்ம மௌத்தாகி இந்த உலகத்தில் நடக்கும், இந்த உலகத்தை செயல்பட நிற்க போதா? நம்ம குடும்பத்துக்காக என்ன பண்ணுறோம்? வியாபாரம் போயிடும். உலகத்துக்காக என்ன பண்ணுறோம்? எல்லா விஷயமுமே உலகத்தின் காரணம் காட்டி பிள்ளைகள், அம்மா, அப்பான்னு சொல்லி உலகத்துக்காக ஓடி போகிறோம் இல்லையா? நம்ம மௌத்தாகி நினச்சிக்கோங்களேன், இந்த உலகத்தை இதான் நிற்க போதா? இதான் செயல் மாறப்போதா? இல்லைங்க. அல்லாஹ் நம்ம இந்த உலகத்தில் வர்றதுக்கு முன்னாடி இறைவன் யார்? அல்லாஹ் தான். நம்ம மரணிச்ச பிறகுமே இந்த உலகம் இருக்கும். யார் காரணம்? அல்லாஹ். இந்த உலகில் உள்ள அனைவருக்குமே ரிசக்கை தரக்கூடியவன் அல்லாஹ். அவன் பார்த்துக்குவாங்க. நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய செயல்பாடுகள் சீராக்கணும். என்னை படைச்ச இறைவன் இருக்கிறான் இல்லையா, அவன் எல்லாத்தையும் படைச்சிருக்கான்பா, அவன் பார்த்துக்குவான். என் பிள்ளைக்கு சாப்பாடு இல்லையா, அல்லாஹ் பார்த்துக்குவான். என் வேலை என்ன? அல்லாஹ் ஒரு தொழுதாச்சா, உன்னை சம்பாதிக்கணுமா, சம்பாதிச்சா வீடுமா, செலவு பண்ணுமா, அப்படி இருக்கணும். நாம என்ன நினைக்கிறோம்? போட்டி போடுறோம், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இந்த உலகத்தில் இன்னும் சம்பாதிக்கணும்னு சொல்லி உலகத்தின் பால் உள்ள தேவைகளுக்காக ஓடிக்கொண்டே இருக்கணுமே தவிர அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக எதற்காக படைச்சிருக்கிறான், என்ன படைச்சது ஏன் என்று சிந்தித்தாலே இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து விடுமே. அதை சிந்திக்கிறோமா? அல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமைகள் என்று இருக்குது. முதல்ல அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒன்று இருக்குது. முதல்ல என்ன பண்ணணும்? அவன் அல்லாஹ்விற்கு தேவையான கடமைகள் செய்யணும். என்ன கடமை? தொழுகைக்கு வா, ஹஜ் பண்ணு, நோன்பு செய்ய என்று சொல்லியிருக்காங்களா? அந்த கடமைகள் எல்லாம் நீங்கள் முதலில் நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது என்ன? உன் குடும்பத்திற்கான கடமை நீ செய்ய வேண்டும். என்ன குடும்பத்திற்கு? அவர்களுக்கு தேவையான உணவுகள், அவர்களுக்கு தேவையான ஆடைகள், இவையெல்லாம் நீங்கள் வாங்கி தர வேண்டும். அதுவும் உன் மீது கடமை. மூன்றாவது என்ன? உன் உடலுக்கு தேவையான கடமை நீ செஞ்சாகணும். ஏன் நம்ம சொல்றாங்க, ஒரு அடியானுக்கு இறையச்சம் அதிகமாயிடுச்சு, ரொம்ப அதிகமாக என்ன பண்றாங்கனாக்கா, ஒரு நாள் ஃபுல்லாக நோன்பு, அன்னைக்கு நைட் ஃபுல்லாக தொழுதுட்டே இருக்குது. காலை ஃபுல்லாக நோன்பு வைக்கிறாரு, நைட் ஃபுல்லாக தொழுதுட்டே இருக்கிறாரு. அந்த அடியான் பார்த்து கூப்பிட்றாங்க. அல்லாஹ் சொல்றாங்க, ஏன்பா இப்படிலாம் தொழாத, நீ தொழுதுகிட்டே இருக்காத, நோன்பு வச்சுட்டே இருக்காத, வாங்க. முதல்ல அல்லாஹ்வுக்கு சில கடமைகள் என்ன? கடமையாக வணக்கம் செஞ்சிட்டியா, அது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். ரெண்டாவது என்ன? உன் குடும்பம் ஒன்று இருக்குதா, அந்த குடும்பத்தை மனைவி மக்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன தேவை, யார் செய்வாங்க, நீ தான் செய்யணும், அதை பார், அதை முடிச்சிட்டியா, அப்புறம் என்ன பண்ணு, உன் உடலுக்கு தேவையான இருக்கு இல்லையா, உடலுக்கு தேவையான உணவு தண்ணி இருக்குல்லையா, அதையும் சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி இந்த மூணு விஷயம் சொல்றாங்க. இது மூணுமே முதல்ல என்ன பண்ணோம், நாம் பார்க்கணும். ஆனால் நாம என்ன பண்றோம்? பொருளாதாரம் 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 பொருளாதாரம்னு சொல்லி அந்த பொருளாதாரத்திலே ஓடி போகிறோமே தவிர நம்ம குடும்பத்தை என்ன பண்றாங்க, நம்ம மனைவி மக்கள் ஒழுங்கா இருக்கிறாங்களா, படிக்கிறாங்களா, தொழுறாங்களா, என்னைக்காவது கேட்டிருப்போமா? ஏமா அல்லாஹ் வந்திருக்க, எப்படி அல்லாஹ் வந்திருக்கும், அல்லாஹ் நம்ம விசாரிப்பானே, அப்போ அந்த விசாரணைக்காக பயந்து தொழுதியான்னு கேட்டிருப்போமா? நம்ம எல்லாருமே என்ன கேட்போமா, சாப்பிட்டியாமா, சாப்பிட்டீங்களா, பையன் சாப்பிட்டானா, தூங்கிட்டானா, இப்படி தான் விசாரிப்போம் தவிர நம்முடைய குடும்பத்தார் நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு போகணுமே என்று ஆசைப்பட்டு, ஏமா நம் பிள்ளை தொழுதானா, மனைவி தொழுதாங்களா, அம்மா தொழுதாங்களா, அப்படி கேட்டிருக்கோமா? நமக்கே நம்ம அதான் சொல்றேன், ஒவ்வொருவரும் பொறுப்பாளிங்க.
நீங்கள் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள், உங்கள் பொறுப்பை குறித்து நிச்சயம் விசாரிக்கப்படுவீர்கள் சொல்றானே, அந்த பொறுப்பை பற்றி விசாரிப்பது என்ற கவலை இருக்கிறதா? நமக்கு என்ன கவலை? அப்படி போ போ, போ. அல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, ஒரு முஸ்லீமுக்கு 6 கடமைகள் இருக்கிறது. இன்னும் முஸ்லீம் செய்ய வேண்டிய 6 கடமைகள். அது முதல்ல சொல்றாங்க, இசா லக்கில்ல ஃபஸ்லிமு, நீங்க ஒரு பார்த்தாக்கா முதல்ல சலாம் சொல்லுங்க. ஒரு சகோதரன் நீங்க பார்க்குறீங்களா, அவர்களுக்கு நீங்க முகமன் கூறுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுங்கள். நாம் என்ன பண்றோம்? தெரிஞ்சவரா, விஐபியா, ஒரு அந்தஸ்துக்காரா, அவரை பார்த்தாக்கா மூஞ்சா சிரிப்போட அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க வாங்கன்றோம். யார்கிட்டயா கொஞ்சம் சண்டை வந்திருக்கும், ஒழுங்கா பேசாமல் இருப்போம், இல்லை வியாபாரத்தில் போட்டியாக இருக்கும். அவரை பார்த்த உடனே மூஞ்சி டக்குன்னு திருப்பி போகிறோம். அல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அடியான் இன்னொரு அடியானை பார்க்கும் பொழுது முதல்ல முகமன் கூறுங்கள், யாரும் முந்தி போய் சொல்லுங்க, அவர் சொல்ற மாதிரி நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாக்கா எந்த ஒரு விருப்பமும் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் சொல்றாங்களா, அதை என்னோட கடமை என்று சொல்லி அந்த கடமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு முதல்ல அந்த புன்னகையோடு போய் சொல்ல பார்க்கணும். 1000 பிரச்சனை இருக்கட்டும், சண்டை சச்சரவு எது வேணாலும் இருக்கட்டுங்க. அல்லாஹ் என்ன சொன்னாங்க, முகமன் கூறுங்கள். நாம என்னதான் பண்ணிருக்கோம்னாக்கா, ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன சண்டை, சண்டை என்றாலே மூஞ்சி திருப்பிக்கிட்டு சலாம் சொன்னா பதில் சொல்லாம அவங்களோட ஒழுங்கா பேசாம அலட்சியமா போறோமா இல்லையா? இது ஒரு முஸ்லீமுடைய பண்புகளா? ஒரு முஸ்லீம் இன்னும் முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமையை தவறுகிறோமா இல்லையா? என்ன சலாம் அலைக்கும் என்ன அர்த்தம்? உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பு பொழியட்டும். எவ்வளவு பெரிய வார்த்தை. அவன் நம்ம சொல்லும் பொழுது அவன் உள்ளத்துல எவ்வளவு குரோதம் இருந்தாலுமே எனக்காக அல்லாஹ் பிரார்த்தனை செய்றானே, வலைக்கும் சலாம் சொல்லும் பொழுது எப்படி வருவான்? அந்த நிலை எப்படி மாறும்? நாம் என்ன நினைக்கிறோம்? போட்டியா வராம்பா, வியாபாரத்தில் போட்டியா வராம்பா, இன்ன விஷயத்தை போட்டியா வராம்பா, இவன் என்னை ஏமாத்துறான்பா, என்னை பற்றி அவதூறு சொல்றான்பா என்று ஏதேனும் ஒரு காரணங்களை நாம் சொல்லிவிட்டு ஒரு சலாம் சொல்வதில் கூட தயக்கம் காட்டி மூஞ்சி திருப்பி போறோமே, இதுதான் ஒரு முஸ்லீம் நிலையா? மேலும் அல்லாஹ் சொல்றாங்க, எந்த அளவுக்குன்னா, அவர்கள் உங்களுக்கு விருந்து அழைப்பு கொடுத்தால், அவர்கள் உங்களுக்கு விருந்துக்கான அழைப்பு கொடுக்குறாங்களா, அந்த விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி மேலும் சொல்றாங்க, என்னது, அவர்கள் உங்களிடத்துல ஏதாவது அறிவுரை கூற சொன்னாக்கா, நீங்க எனக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு சொன்னாக்கா அந்த அறிவுரை கூறுங்கன்னு சொல்லிட்டு மேலும் சொல்றாங்க, அவங்க தும்புறாங்களா, அப்போ நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு அவங்க தும்பி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்களா, நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க, யாரமுக்கலாம் என்று சொல்லுங்கள், அது தும்புவதற்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நாலாவது சொல்றாங்க, அவர்கள் நோய்வாய்ப்பட்டால், அவங்களுக்கு யார் நோய் வந்துருச்சுனாக்கா இப்போ நலம் விசாரிங்க. ஏன்? உங்கள் சகோதரன், சின்ன விஷயம்தான், ஒரு முஸ்லீம் இன்னொரு இறை நம்பிக்கை கொண்ட ஆனந்தம் பெண்ணாலும் சரி சகோதரன் சொல்லியாச்சு இல்லையா, அவங்களுக்கு சலாம் சொல்லி முதல்ல பேசுங்க. ரெண்டாவது என்ன பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு விருந்தழைப்பு கொடுத்தாங்களா, விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடத்துல ஏதாவது அறிவுரை கேட்குறாங்களா, அந்த அறிவுரை அவங்களுக்கு எதுவுமே சொல்லுங்க. நாலாவது என்ன, அவர்கள் நோய்வாய்ப்படுறாங்களா, அந்த நோய்வாய்ப்பட்டாக்கா அவர்களுக்கு நீங்கள் போய் நலம் விசாரிங்க, எப்படி இருக்குது என்ன இருக்கு விசாரிங்க. அதுக்காக சொல்கிறாங்க, அவர்கள் இறந்து விட்டால், யாரு அந்த அடியான் இறந்து விட்டாக்கா அவர்களுக்காக அந்த ஜனாதாவை பின்தொடர்ந்து செல்லுங்க. ஒரு முஸ்லீம் இந்த முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமை என்னக்கா இந்த 6 விஷயம் சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா, ஒரு சின்ன பிரச்சனை தான் சரி, அப்படியே மூஞ்சி திருப்பிக்கிட்டு எல்லாம் வேண்டாம்ப்பா, அது அவன் ஆள் சரியில்லப்பா, நாம எப்படின்னாக்கா நம்ம வாயிலே யார்ட்ட வைக்கும்போது கீழே சலாமல நீ உன்னை அத்மி பரவ நீச்சின்னு சொல்லிட்டு நாமளே அவனை பற்றி இல்லாத போல சொல்லி எல்லாம் முறைச்சிட்டு போயிடுறோம். இது ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டிய பண்புகளே கிடையாது. மேலும் அல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்கு சகோதரன் ஆவான்.
நம்ம எப்படின்னாக்கா நம்ம என்ன நினைக்கிறோம், என் அண்ணன் தம்பி தான் சகோதரன் நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் இல்லைங்களா, அனைவருமே உங்களுக்கு நானும் எனக்கு நீங்களும் சகோதரன் ஆவீர்கள். சொன்னது யார்? அல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் ஒரு முஸ்லீம் இன்னும் முஸ்லீமுக்கு சகோதரன் ஆவீர்கள். அவனுக்கு அநீதி இழைக்கவும் மாட்டான். அப்படியேப்பட்ட சகோதரன் இன்னும் சகோதரனுக்கு அநீதி இழைப்பானா? நம்ம தம்பிக்கு அநீதி இழைப்போமானாக்கா அதான் சொல்றாங்க, இருவரும் சகோதரர்கள்ப்பா, நீங்கள் அவர்களுக்கு எந்த வகையுமே அநீதி இழைச்சிடாதீங்க. அநீதி இழைக்க மாட்டான், அவனும் பிறருக்கு அநீதி இழைக்க கைவிடவும் மாட்டான். மேலும் சொல்றாங்க, தன் சகோதரன் தேவையை, என்னது, தன் சகோதரனின் தேவையை யார் நிறைவு செய்கிறார்களோ, நம்முடைய சகோதரன் யார் இருப்பாங்க, ஏதாவது தேவை இருக்கும், பொருளாதாரமோ என்ன பெரிய விஷயமோ ஏதாவது தேவை இருக்கும், அந்த தேவையை யார் அறிந்து அந்த சகோதரனுக்காக செய்கிறார்களோ அவர்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். நாம நம்ம சகோதரன் கஷ்டப்படுறாங்க, ஏதோ விஷயத்தில் கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஒரு ஆறுதலான விஷயங்கள் சொல்றதோ எதையாவது நம்ம போய் நம்ம செஞ்சாக்கா, அதான் மன நிம்மதி அடைஞ்சாக்கா நம்முடைய இறைவன் நமக்கு அருள் புரிகிறான். உன் கவலை நான் போக்குறேன்ப்பா, அவன் கவலை நீ போகணும் இல்லையா, உன் கவலை நான் போக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு சொல்றாங்க. மேலும் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் ஒரு துன்பத்தை நீக்குகிறான். தன் சகோதரனுடைய துன்பத்தை, ஏதாவது துன்பம் இருக்குதுங்க, அந்த துன்பத்தை ஒரு சகோதரன் நீக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்காக அல்லாஹ் மறுமை நாளில் ஒரு துன்பத்தை நீக்கிறான். இந்த உலகத்தில் சின்ன விஷயமா இருக்கும், ஒன்றுமே இல்லைங்க. மருத்துவமனை போகிறது ஒரு 1000 காசு இல்லாமல் இருக்கும். நம்ம அந்த 1000 காசு கொடுத்து உதவி பண்ணாக்கா மறுமையில் நாம் பண்ண பெரும் பாவங்களை ஒரு பாவத்தை அல்லாஹ் நீக்கிறான்னு சொல்கிறான். நீ அவன் கஷ்டப்படான்னு காசு கொடுத்தலப்பா, அவன் துன்பத்துக்கு உதவி புரிஞ்ச இல்லையா, உனக்காக நான் தர மறுமையில் தரேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஒரு முஸ்லீம் ஒரு துன்பத்தை நீக்கினாக்கா அவனுக்கு மறுமையில் அல்லாஹ் நான் உன் துன்பத்தை நீக்கிறேன்ப்பா. ஒரு முஸ்லீமோட குறைகள் இருக்கு இல்லையா, அந்த குறைகள் நீ மறைச்சு வச்சுக்குவ. உன் சகோதரன் ஒருத்தன் இருக்கிறான், ஏதாவது தப்பு பண்ணிடுறான், விபச்சாரம் ஏதோ தவறு செஞ்சிடறான்னு வச்சுக்கோவேன், அந்த தவறை நீ மறைக்கிறனாக்கா உன்னுடைய தவறு மறுமையில் நான் மறைக்கிறேன். அப்ப எந்த அளவுக்கெல்லாம் நினைவுபடுத்துனா, உன்னுடைய சகோதரன் பா, உன்னோட சகோதரன் பா, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றானா, அவன் உன் சகோதரன், அவனை எந்த விதத்திலும் குரோதம் கொள்ளாத, அவனை ஏமாத்தாத, அவனை பார்த்தாக்கா முகமன் சொல்லி நல்ல முறையில் நட்பு கொண்டாடு, அவனோடு நெருங்கிய உறவாக நீ இரு, அவன் குறைய மற்ற மக்கள்கிட்ட சொல்லாத, நல்லபடியா இருந்துட்டு அவனோட இணக்கமா இருப்பாயே, அவன் உன் சகோதரன். ஆனா இன்று நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதேனும் சின்ன பிரச்சனை உலகத்து ரீதியாவோ குடும்ப ரீதியாவோ ஏதேனும் சின்ன பிரச்சனை வந்தாக்கா அவன் ஒரு எதிரி மாதிரி, அவன் வந்தாலே அவன் இப்படி வராரா, இப்படி திரும்பி இந்த பக்கம் இங்கே போகிறது, சலாம் சொன்னாக்கா பதில் சொல்றது இல்லை, சலாம் சொல்றது இல்லை, இது மாதிரியெல்லாம் நம்ம வாழ்ந்தாக்கா அல்லாஹ் சொன்ன அந்த மாத சொல்லுமே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இதுதான் நம்முடைய வழிமுறையா? நமக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலுமே சரி, சலாம்னு சொல்லியாச்சா அல்லாஹ் அந்த வார்த்தை புரிஞ்சு பாருங்களேன். நம்ம ஒரு மந்திரமா சொல்லிட்டு போயிட்டோம், அஸ்ஸலாமு அலைக்கும்னா வலைக்கும் சலாம் சொல்லிட்டு போயிட்டோம். அது பொருளோடு பாருங்க, உங்கள் மீது அல்லாஹ்வின் அருள் இறங்கட்டும்னாக்கா அது எப்பேற்பட்ட பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை உளப்பூர்வமாக கேட்கும்போது எப்படி இருக்கும்? நம்ம என்ன பண்ணுறோம், தெரிஞ்சவங்களை மட்டும் அப்படி வா வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும், தெரியாத அஸ்ஸலாமு அலைக்கும், இது சரியே இல்லை, இது நல்ல முறையே கிடையாது. நமக்கு நம்முடைய தூதர் முன்மாதிரி, அல்லாஹ்வுடைய தூதர் முன்மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க, வா அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்கள் சொல்லியாச்சு. வேற யாரும் நமக்கு வேண்டாம், இந்த உலகத்தில் உள்ள யாரோட திருப்தியும் வேண்டாம், எந்த மனிதனோட திருப்தியும் வேண்டாம், அல்லாஹ்வுடைய திருப்திக்காக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா, அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா, அல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்ய வேண்டிய அந்த ஒவ்வொரு விஷயங்களிலுமே கவனமாக இருந்து அவரிடத்துல ஏதாவது குறை இருக்குதா தனிப்பட்ட முறையில் போயிட்டு எப்போ அந்த குறை இருக்குது சரி பண்ணிக்கோங்க சொல்லி ரகசியமாக சொல்லி சரி பண்ணி சீர்திருத்தம் பண்ணி அவர் சரி பண்ணி கொண்டு வந்து பார்த்தீங்களா, அதுதான் ஒரு மனிதன் செய்ய வேண்டியது.
ஒருத்தர் செய்ய வேண்டியது ஒரு குறைய நாலு மக்கள் சொல்றது கிடையாது. சம்மந்தப்பட்ட அந்த ஆளே கூப்பிட்டு, வாப்பா இப்படி இருக்குதுப்பா, தொழாம இருக்காத, ஃபசருக்கு வரமாட்டேன்ற, தொழுகைக்கு வா, அல்ல நம்ம கேட்பான்னு சொல்லி நம் சகோதரனை அப்படி அழைச்சி கொண்டு வந்து நேர்வழி செய்யணும் இல்லைங்களா? இதுதான் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி. நமக்குள்ள எவ்வளோ வெறுப்பு வந்தாலுமே சரி, அல்லாஹ்வின் திருப்திக்காக, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக எல்லா விஷயத்தையும் ஓரம் வைத்து விட்டு அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நாளை மறுமையில் அல்லாஹ் என்னை விசாரிப்பான் என்ற எண்ணத்தோடு வாழ்வோமேயானால் அல்லாஹ் நமக்கு மகத்தான கூலி கொடுப்பான் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.